சிம்மராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பம் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் அமைஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்துடும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை, தயவு செஞ்சு என்னை உன்னை கூட கூட்டிகிட்டு போயிரு சாமின்னு தான் வந்து பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க சொல்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக வருகிறார். இதன் மூலமாக ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க பயந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு அஷ்டம சனி மூலமாக எந்த ஒரு ஆபத்தும் வராது. சிவனின் தயவு இருக்கிறதுனால கடந்த ஆண்டுகளில் பக்குவமாக கடந்து வந்து தப்பிச்சிட்டீங்க. வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிம்மராசிக்காரங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. சிவனின் துணை இருக்கிறதுனால எந்த கெட்டதுமே உங்கள் கிட்ட வந்து வராது. அஷ்டம சனி வந்திருக்கு, சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு மற்ற ராசிக்காரங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அஷ்டம சனி மூலமாக வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது வரப்போகுதுங்கிறது மற்ற ராசிக்காரங்களுக்கு தெரியாது. கடந்த ஆண்டுகளில் கசப்பு, வேதனைகள், ஏமாற்றம் எல்லாமே வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக குறைஞ்சிரும். எதையுமே கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறத நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செய்ய வேண்டாம். சிம்மராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை கடைசி வரைக்குமே நீங்கள் இழக்க மாட்டீங்க. இப்போ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது குறையும். வியாபாரத்தில் நல்ல லாபம் அதிகரிக்கும். தட்டு தடுமாறிய தொழில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள், கொஞ்சம் கவனமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் கொஞ்சம் செயல்பட வேண்டும். தவறான பாதையை நோக்கி போகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக உங்களுக்கு வரும். பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிடுச்சு. இவ் உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்காகவும் உங்களை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து கூடவே சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க அதிகமாக வந்து உங்களை வந்து இந்த மாதிரி பண்ணணுங்கிறதுக்காகவே வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நீங்கள் எதையோ வச்சு என்னமோ பண்ணுங்க அப்படின்னு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி என்றைக்குமே வந்து நீங்கள் இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு அதிகமாக நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. தங்கிட்ட இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுக்குறவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. மற்ற ராசிக்காரங்களை விட நீ வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வித்தியாசம் மட்டும்தான் வந்து அதிகமாக வந்து உதவிக்கரம் நீட்டக்கூடிய ராசினா அது வந்து சிம்மராசிக்காரங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கீங்க. நீங்கள் குறிப்பாக இரக்க குணம் படைத்தவர்களாக இருக்கீங்க. நீங்கள் இந்த இரக்க குணம் தான் வந்து மற்ற ராசிக்காரங்களை விட உங்கள்கிட்ட வேறுபடுத்தி காட்டுது. சிம்ம ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்கிறாங்க. ஆனால் மற்றவங்க நீங்கள் ஏதோ வந்து செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க தான் வந்து நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
சிம்மராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்காங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் வந்து அவர் கூட்டு போகிறவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த இடத்துல உண்மை இருக்குதோ அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு பக்கத்தில் விசாரித்து பார்த்துட்டு அங்கே தான் நீங்கள் உண்மை பக்கம் தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு பெரும்பாலான துன்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து பணத்தை வந்து மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதான் தான் இவங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அது உடனே அதில் ஒரு பாதியாவது எடுத்து மற்றவங்களுக்கு செலவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். பணத்தை வந்து அதிகமாக வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிம்மராசிக்காரங்க. பணத்தை கொஞ்சம் சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்திருக்குது. அது என்ன சாமி கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல நட்பு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்களோட ஈஸியாக நட்பாக மாறிடுவீங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்வயப்படக்கூடிய நபர்களாக வந்து இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து ஏமாற்றிட்டு தராமல் இருந்த நபர்கள் விரைவில் அந்த கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்களை எளிமையான பேச்சு திறமையால் அனைவரும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எதுவுமே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து சிம்மராசிக்காரங்க வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் இந்த இதை போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க நடக்க போகுது. சிலர் புதுசாக வந்து தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ அல்லது பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பேச்சில் வந்து கொஞ்சம் பொறுப்புடன் நிதானமாக நீங்கள் கொஞ்சம் இருக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்கள் நண்பர்களே வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்ட்டுமே ஷேர் பண்ணாமல் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக வந்து கண் திருஷ்டி படக்கூடிய ராசியாக வந்து சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. என்ன இவன் மட்டும் இவ்வளோ நல்லா இருக்கிறான் அப்படின்னு உங்கள் மீது வந்து நிறைய பேர் பொறாம தான் பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்குள்ள தான் தெரியும் இவ எவ்வளோ வலி எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு. அது சிம்மராசிக்கு மட்டும்தான் தெரியும். வெளியிருந்து பார்க்குற நபர்களுக்கு நீங்கள் ஏதோ சந்தோஷமாக வந்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் மற்றவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வலி உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுக்கு மட்டும்தான் அந்த வலிங்கிறது தெரியும். வெளியிருந்து பார்க்குற நபர்களுக்கு அந்த விஷயம் தெரியாது.
சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே உங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிற முன்னோடின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிம்மராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி முதலே உங்களுக்கு நல்ல தகுதிக்கேற்ப வேலை நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணம் அந்த மூன்றாவது நபர். உங்கள் வாழ்க்கையில் ஒரு கணவன் மனைவிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது இருவருமே பேசி சமாதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் மூன்றாவது நபர் உள்ளே இட்டு அவங்க வந்து ஒரு கருத்தை சொல்லி அது மிகப்பெரிய பிரச்சனையாகி அந்த மாதிரி தலையிட இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை விழுந்து சேரும். கேதுவால உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். அதாவது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் செலவாகவே கிட்டத்தட்ட மாசத்துல ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் சம்பளத்துலேருந்து தனியாக வந்து எடுத்து வைக்கிற மாதிரியே இருக்குது. அது குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, பெற்றோருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, என்ன ரீசனே தெரியாமல் ஹாஸ்பிட்டல் போனால் காசு சல்ல சரசரம் போகுது அப்படின்னு தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரன் சொல்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் வந்து எல்லா நோயுமே வந்து விளக்க போகுது. அதாவது என்ன ரீசனே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் குறைஞ்சது ரெண்டாயிரம் மூவாயிரம் போனால் கம்பல்சரி செலவாகுது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட நோய் பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கிரும். நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு உங்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். இனி தொழிலில் வளர்ச்சிங்கிறது அபரிவிதமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வர நல்ல வளர்ச்சிங்கிறது ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறாங்க. சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தான் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கடன் பிரச்சனையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் சிம்மராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்சத்துக்கு கம்மியாக யாருமே வந்து கடன் தொகையை சொல்லவே மாட்டாங்க. யாரை கேட்டாலும் மூணு லட்சத்துக்கு மேலே தான் சொல்லுவாங்க. இவ்வளோ ரீசனுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்காக கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தன்னுடைய ஆடம்பரம், தன்னுடைய சுயநலத்துக்காக கடன் வாங்குறது மிகப்பெரிய தவறு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க இந்த போதைப் பொருள் உட்கொள்றது, மது, இந்த மாதிரி தவறான செயல்களில் போய் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான விஷயங்கள்லேருந்து எப்படியாவது வெளியே வந்துருங்க. வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஃபேமிலியும் அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையும் கொஞ்சம் முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களால் உயர்த்த முடியும். இல்லை நீங்களும் இது மாதிரி தவறான பாதையை நோக்கி போகும்போது அது வீட்டினுடைய சுச்சுவேஷன், உங்களுடைய சூழ்நிலை எல்லாமே வந்து தலைகளாக புரட்டி போடக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எண்ணி பார்க்கும்போது இந்த மது இது இந்த போதையால் தான் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே வந்திருக்குது. இந்த ஆண்டு க கண்டிப்பாக நீங்கள் இதிலிருந்து வெளியே வந்தே ஆகணும். வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களையுமே வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக சிம்மராசி இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எல்லாருமே நம்பி நம்பி அதிகமாக வந்து ஏமாந்துடுறீங்க. இனிமேல் அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் தொலைச்சது எல்லாமே வந்து இந்த ஆண்டு திரும்ப பெற போகிறீங்க. கடந்த ஆண்டுகளில் நிறைய சந்தோஷம் எல்லாத்தையுமே இழந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது.